ஓம் சாந்தி. सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो. சகஜ யோகி ஆக வேண்டுமென்றால் பரமாத்மா அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். बाप का बच्चों से इतना प्यार है जो रोज प्यार का रेस्पॉन्ड देने के लिए इतना बड़ा पत्र लिखते हैं. தந்தைக்கு குழந்தைகள் மீது அத்தனை அன்பு இருக்கிறது. அன்பிற்கு பதிலளிப்பதற்காக அனுதினமும் மிகப்பெரிய கடிதத்தை அவர் எழுதுகின்றார். याद प्यार देते हैं और साथी बन सदा साथ निभाते हैं. तो इस प्यार में अपनी सब कमजोरियां कुर्बान कर दो. தந்தை அன்பு நினைவுகளை கொடுக்கின்றார். துணைவராகி எப்போதும் உடனிருக்கின்றார், உதவி புரிகின்றார். எனவே அந்த அன்பிற்காக உங்களது அனைத்து பலவீனங்களையும் பலியாக்கி விடுங்கள். परमात्मा प्यार में ऐसे समाये रहो जो कभी हद का प्रभाव अपनी ओर आकर्षित न कर सके. அந்த அளவிற்கு பரமாத்மா அன்பில் மூழ்கியிருங்கள். அதன் மூலம் ஒருபோதும் எல்லைக்குட்பட்ட தாக்கம் தன் பக்கம் கவர்ந்திழுக்க கூடாது. सदा बेहद की प्राप्तियों में मगन रहो जिससे रूहानियत की खुशबू वातावरण में फैल जाए. ஆன்மீக நறுமணம் சூழலில் பரவும் அளவிற்கு எல்லைக்கப்பாற்பட்ட பிராப்திகளின் சிந்தனையில் மூழ்கியிருங்கள். ஓம் சாந்தி.